சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் IT wing நிர்வாகியின் தில்லாலங்கடி, ஒட்டுமொத்தமாக கட்சி பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செயல்படுபவர்களும் கட்சியில் மிக மாற்றத்தை கொண்டு வரும் விதமாக திமுகவிற்கு ஆதரவாகவும் மக்களிடம் மோசடியை செய்யக்கூடிய வகையிலும் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் விசுவாசிகள் ஈடுபடுவதால் தற்பொழுது அதிமுகவிற்கே கெட்ட பெயர் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது சென்னை மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையை சேர்ந்த பிரசாந்த் என்பவர் அதிமுக IT wings Chennai தெற்கு கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளராக பதவி வகித்து வருகிறார். கடந்த 22ஆம் தேதி தனது நண்பர்களுடன் நுங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள பிரபல தனியார் பாரில் மது அருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் தகராறில் ஈடுபட்டதில் அவருக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதலின் காரணமாக இவர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனை மட்டுமல்ல, குறிப்பாக அதிமுக IT wing நிர்வாகி மோசடியும் இதில் வெட்ட வெளிச்சத்தில் வந்துள்ளது. அதிமுக IT wing நிர்வாகி பிரசாந்த் மீது அரசு வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக புகார் அளிக்கப்பட்ட நிலை அது உண்மைதான் என்றும் தெரியப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அதிமுகவின் IT wings நிர்வாகி பலரும் கட்சியிலிருந்தும் அடிப்படை பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளனர். இதைத்தான் அன்றே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது அதிமுகவை பொறுத்தளவிற்கு இன்னும் சில ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றால் அதிமுக அழிவை நோக்கிதான் செல்லும். ஏனென்றால் எடப்பாடி பணத்தை நோக்கித்தான் செல்வாரே தவிர அதிமுகவின் நிலைப்பாடு என்ன, தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதை நோக்கி செல்கிறார்கள், அவர்களது கவனம் எதை நோக்கி இருக்கிறது? மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை கட்டுக்கோப்பாக இருந்த அதிமுகவின் நிர்வாகிகள் அப்படியே தவறு செய்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்த ஜெயலலிதா அவர்களைப் போல் எடப்பாடி செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நிச்சயமாக எடப்பாடி செய்கின்ற தவறின் காரணமாகத்தான் இவ்வாறான பிரச்சனைகளும் தவறுகளும் நடப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும், அது மட்டுமல்ல, என்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி பறிக்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் அதிமுக வெற்றியடையும் என்றும்.